Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் பதிகம் திருக்கடல் மல்லை. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Nannatha வாழவுணர் இடைப்புக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார் மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயன துறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. Nannatha வாழவுணர் இடைப்புக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார் மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயன துறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. மார்வண்ண மடமங்கை பணிநன்மா மலர்கிழத்தி நீர்வண்ணன் மார்வகத்தில் இருக்கையை முன்னிணைந்து அவனோர் கார்வண்ண முதுமுன்னேர் கடல் மல்லை தலசயனம் ஆர் என்னும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள காணத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள காணத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே.
விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழலேற வெஞ்சமத்துக் கண்டாரை கடல் மல்லை தலசயனத்தே உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குல தெய்வமே. பிச்ச சிறு பீலி சமன்குண்டர் முதலாயோர் விச்சை கிரை என்னோம் அவ்விரையை பணியாதே கச்சி கிடந்தவன் ஊர் கடல் மல்லை தலசயனம் நச்சித் தொழுவாரை நச்சுயந்தன் நல் நெஞ்சே. புலன்கொள் நிதி குவையோடே குழைக்கை மா களிச்சினமோம் நலங்கொள் நவமணி குவையோம் சுமந்தெங்கும் நான்றொசிந்து கலங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வலங்கொள் மனத்தார் அவரை வலங்கொள் என் மடநெஞ்சே. வஞ்சி சிறு கூழை உருவாகி மறுவாத வஞ்சப் பெண் நஞ்சுண்ட அண்ணல் முன் அண்ணாத கஞ்சை கடந்தவன் ஓர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயென் தூய் நெஞ்சே. செழுநீர் மலர் கமலம் திரையுந்து வன்பகட்டால் உழுநீர் வயல் உழவர் உழ பின்முன் பிழைத்தெழுந்த பழுநீர் கடி கமழும் கடல் மல்லை தலசயனம் தொழுநீர் மனத்தவரை தொழுவாயென் தூய் நெஞ்சே. பிணங்கள் இடுகாடு அதனுள் நடமாடு பிஞ்சகனோடு இணங்கு திரு சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கும் மனத்தார் அவரை வணங்கு எந்தன் மடநெஞ்சே. கடி கமழும் நெடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான் வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடுமன்னவர் தம் முதல்வர் முதல் ஆவரே.
கடி கமழும் நெடுமருகில் கடல்மல்லை தலசயனத்து அடிகள் அடியேன் இணையோம் அடியவர்கள் தம்மடியான் வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடுமன்னவர்தம் முதல்வர் முதல் ஆவரே.